திமுகவின் இரும்புத்தூண், மத்திய மண்டலத்தின் போர்ப்படை தளபதி என்றெல்லாம் திமுகவினரால் ஏகத்துக்கும் புகழப்படுபவர் திமுகவின் முதன்மைச் செயலாளரும் சீனியர் அமைச்சருமான KNNehru. முதல்வர் ஸ்டாலினின் நிழலாக வலம் வரும் அவரை குறிவைத்து சோதனையில் இறங்கியிருக்கிறது அமலாக்கத்துறை. இதுதான் தமிழக அரசியலில் பரபர பேசுபொருளாகி இருக்கிறது. அமைச்சர் நேருவின் சகோதரர்கள் ரவிச்சந்திரன், மணிவண்ணன் ஆகியோருக்கு சொந்தமான ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் நிறுவனத்தின் பரிவர்த்தனைகளை எல்லாம் தோண்டத் தொடங்கியிருக்கிறது அமலாக்கத்துறை. அந்த சோதனையில் அமைச்சரின் மகனும் பெரம்பலூர் எம்பியுமான அருண் நேருவும் தப்பவில்லை. அவர் இயக்குநராக இருக்கும் ஒரு நிறுவனத்துக்கு வந்த பல கோடி ரூபாய் குறித்தும் விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மேலாக தன் வீட்டுக்குள்ளேயே அமலாக்கத்துறை புகுந்து சோதனையிடும் என நேரு எதிர்பார்த்திருக்கவில்லை. அதில் கொஞ்சம் ஆடித்தான் போயிருக்கிறார் அமைச்சர் என்கிறார்கள் திருச்சி திமுகவின் சீனியர் தலைக்கட்டுகளே. நேருவின் வீட்டில் ரெய்டை தொடங்கிய அதே நேரத்தில் அவரின் மகனும் பெரம்பலூர் எம்பியுமான அருண் நேருவின் வீடு, நேருவின் சகோதரர்களான ரவிச்சந்திரன், மணிவண்ணன் ஆகியோரது இடங்கள், ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் நிறுவனத்தின் அலுவலகங்கள் உள்ளிட்ட பனிரண்டு இடங்களில் ரெய்டை தொடங்கியது அமலாக்கத்துறை. அமைச்சர் நேருவின் திருச்சி வீட்டில் ஏப்ரல் ஏழாம் தேதி காலையில் தொடங்கிய சோதனையை பத்து மணி நேரம் கழித்து நிறைவு செய்த அதிகாரிகள் ஒரு பெட்டியில் முழுவதும் ஆவணங்களை எடுத்து சென்றிருக்கிறார்கள். இந்த சோதனையில் பெரிதாக சிக்கியிருப்பது அமைச்சரின் தம்பிகளும் மகனும் தான். ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அடைந்திருக்கும் திடீர் வளர்ச்சிக்கான பின்புலத்தை ஆராய்ந்துள்ளது. மேலும் திருச்சி மாவட்டம் பஞ்சப்பூர் அருகே பெரிய அளவில் நிலங்களை அருண் நேருவின் நிறுவனம் வாங்கி குவித்திருப்பதாக கிடைத்த புகார் குறித்தும் ஆய்வு செய்துள்ளது அமலாக்கத்துறை. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், பெங்களூரு, மைசூர் மற்றும் வெள்ளாரி உள்ளிட்ட பகுதிகளில் கோபாலபுர குடும்பத்துடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கும் ஜி ஸ்கொயர் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுடன் தொடர்புடைய ஐம்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. நேரு குடும்ப நிறுவனத்துக்கும் கோபாலபுர குடும்ப நிறுவனத்துக்கும் இடையே நடந்த முக்கிய டீல்களின் ஆவணங்களை கைப்பற்றியுள்ளது அமலாக்கத்துறை. தமிழகம் முழுவதுமே நிலங்களை வாங்கி குவித்துள்ளார்கள். விட்டால் தமிழகமே இவர்களின் சொத்தாக மாறிவிடும். அந்த அளவிற்கு சொத்துக்களை வாங்கியுள்ளார்கள். லட்சக்கணக்கான கோடியை தாண்டுமாம். ஒரு பக்கம் செந்தில் பாலாஜியின் தலைக்கு மேலே உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் ரத்து வழக்கும் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு எதிரான அமலாக்கத்துறை நடவடிக்கையும் தொங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அடுத்ததாக குறிவைக்கப்பட்டிருக்கிறார் அமைச்சர் நேரு. சில மாதங்களுக்கு முன்னர் பிரதமர் மோடியை சந்தித்த தமிழக ஆளுநர் ரவி ஆறு திமுக அமைச்சர்களின் பெயர்களை கொடுத்துவிட்டு வந்தார். அதில் மூன்றாவது இடத்திலிருந்த நேருவை டிக் அடித்திருக்கிறது அமலாக்கத்துறை. மேலும் கோபாலபுர குடும்பத்தின் தொடர்புடைய இடங்களை குறிவைத்துதான் ரெய்டுகள் நடந்து வருகிறது. கண்டிப்பாக இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் கோபாலபுரத்தை அமலாக்கத்துறை புயல் மையம் கொள்ளும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திருச்சியில் ரெய்டில் சந்தோஷமாக இருப்பவர் சின்னவர் மற்றும் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் தானாம். நேருவோ மகன் வரையில் அமலாக்கத்துறை பாய்ந்ததைத்தான் அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கோபாலபுரம் மருமகன்தான் டார்கெட் என்றால் கோபாலபுரத்திற்கு பக்கம் வண்டியை திருப்பியிருக்கலாம். ஆனால் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி முதல் தலைமையிடம் நெருக்கமானவர்களை கை வைத்தால்தான் கோபாலபுரம் முடங்கும் என ஒவ்வொரு ரெய்டையும் கன கச்சிதமாக கணக்கு போட்டு அடித்திருக்கிறது அமலாக்கத்துறை. அதில்தான் சற்று பதற்றமாகிவிட்டது கோபாலபுரம். அமலாக்கத்துறை சோதனையால் திமுகவுக்குள் பெரும் புயல்தான் கிளம்பியிருக்கிறது. அமைச்சர் நேரு பதற்றமாவது ஒருபுறம் இருக்க, அடுத்தது யாரோ என சீனியர் அமைச்சர்கள் பலரும் கிலியடைந்திருக்கிறார்கள். ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் முடக்கப்பட்டால், அமலாக்கத்துறை வேகமெடுத்தால் அடுத்து என்ன செய்வது என நேருவின் குடும்பத்தினரும் கோபாலபுரம் மிரட்சிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.